என் பையன் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்யறான். அவன் சொல்றான், என் கூட ரெண்டு பாஸ்டர் பிள்ளைங்க படிக்குது, வேலை செய்து டாடி. ஒண்ணு குடிச்சிட்டு ஹோட்டல்ல தின்னுக்கிட்டு ஜாலியா இருக்கிறான். யாருடைய பையன்? பாஸ்டருடைய பையன். இன்னொரு பாஸ்டருடைய பொண்ணு இருக்குது. ஐயோ அது பாருங்க என்ன மேக்கப்லயே அலையுது. பாஸ்டர் பொண்ணுன்னு சொல்றதுக்கு தகுதியே இல்லை. இப்ப இந்த பாஸ்டர்ஸ் ஃபேமிலி எப்படி ஜனங்களை சீர்படுத்த முடியும்? இவங்களே சீர்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இவங்களே இன்னொருத்தர் குளிப்பாட்டணும், செத்து போய் கிடக்குறாங்க. இவங்களே இன்னொருத்தர் என்ன செய்ய வேண்டியது இருக்கு? குளிப்பாட்டி தலை சீவி பவுடர் போட்டு சேவ் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கு. இவங்க இன்னொருத்தர் எப்படி குளிப்பாட்டுவாங்க? தயவு செய்து சொல்றேன், நீங்க சீர்படுத்துகிறவங்களா வாழுங்க. சீர்படுத்துகிற ஊழியம் உங்களுக்கு தானா வரும். இதெல்லாம் ஜெபத்துல கேட்டு வாங்க முடியாது.